Bigg Boss உடைய மிகப்பெரிய சுவாரஸ்யமே யார் நண்பன் யார் எதிரினே தெரியாது. நல்லது செய்கிறவங்க நல்லது சொல்கிறவங்க கெட்டவங்களாவாங்க, கெட்டது செய்கிறவங்க நல்லவங்களாவாங்க. அது வாரத்துக்கு வாரம் மாறிக்கொண்டே இருக்கும். அதுதான் ஒரு சமூக அமைப்பும் கூட. நம்ம வாழ்க்கையில் வந்து ஒருத்தனை சந்திக்கவே கூடாதுன்னு நினைப்போம், அவனால் நமக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நம்பியிருப்போம், அவன் வந்து நம்மளை வந்து என்ன சொல்கிறது, படுகுழியில் தள்ளிட்டு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு போவான். இது வந்து நடக்கிறது தான். இது வந்து ஒரு சின்ன குழுவாக ஒரு ஒரு இருபது பேருக்குள்ளே நடக்கிற விஷயத்தை பிக் பாஸ் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். திவாகருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிருப்பீங்க இல்லையா? அந்த டைட்டில் அப்படி தானே, தி திவாகருக்கு ரெட் கார்டானும் போது ரெண்டு மூணு கிளிப்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அது தோணிருக்கும். ஆனால் நடந்த சம்பவங்கள் என்ன, கனியும் எஃப்ஜேவும் இதில் எப்படி வந்தாங்க அப்படின்றத கொஞ்சம் விரிவாகவே பேசுகிறோம். உதாரணத்துக்கு திவாகர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த வீட்டுக்கு வந்து நான் நடிக்க தான் வந்திருக்கேன், மற்ற எதுக்கும் நான் வரல அப்படின்றத ரொம்ப பலமாக நம்புறாரு. அதை வந்து இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அதுக்கு பந் மந்திரிச்சு விட்டாதான் அவர் மாறுவார். ஒன்று, ஒரு நல்ல சம்பவத்தை என்ன அநாகரிகம்ன்ற ஒரு வார்த்தையை கையில் பிடிச்சிக்கிட்டு எதிராளி கையில் பிடிச்சிக்கோ. ஏன்னா எதிராளியை பொறுத்தவரையிலையும் நீ விடுற வார்த்தை வந்து அங்கே ரொம்ப முக்கியம், ஓகேவா? அதுவும் பைத்தியம் மாதிரி இல்லை இன்னோசன்ட் மாதிரி இருக்கிற ஒரு ஆள் வந்து இன்னும் ரொம்ப கூர்மையாக கவனிச்சுப்பான். ஏன்னா அந்த போர்வை அவன் போத்திக்கிறானும் போது அவன் ரொம்ப கவ ரொம்ப கவனமாக வார்த்தைகளை வந்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்குவான். அவங்க எதிராளி என்ன பேசுகிறாங்களோ அந்த வார்த்தையை எடுக்கிறதுல அவன் வந்து ரொம்ப கவனமாக இருப்பான். இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, திவாகர் நடிக்கிறதுக்கு போகிறாரு, ஓகே. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, கா கானா வினோத் பின்னாடி பாடுறாரு. அதன் பிறகு வந்து இடத்த மாற்றுறாங்க. இடத்த மாற்றிட்டு அவர் போகிறாருன்னு நினைக்கிறாமா, இன்னொரு இடத்துல அது யாருமே இல்லாத இடத்துல அவர் போய் பண்ணுறாரு, சட்டை இல்லாமல் பண்ணுறாரு. பிக் பாஸ் தான் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி நடக்கும்போது உசுப்பி வருது பிக் பாஸ் தான். ஏன்னா அதுக்கு தான் அவர் வந்து உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, தலைக்கிட்ட, அதாவது பிரவீன் கிட்ட, இந்த திவாகரை வந்து அப்படி சொல்லாம ட்ரெஸ் நான் கொடுத்துருக்கேன், எல்லாரையும் ட்ரெஸ்ஸு போட வைங்க, ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, புது ட்ரெஸ் அனுப்பிச்சிருக்காரு, ஓகேவா? ஸோ பழைய ட்ரெஸ் அனுப்பிச்சாங்கன்னா அதை வந்து வாஷிங்கில் போட்டுட்டு புது ட்ரெஸ்ஸை வந்து அவர் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து எல்லாரையும் ட்ரெஸ் போட்டிருக்காங்களா ஃபாலோயிங் பண்ணுறதுக்காக இவர் தான் ஆர்மி ஆஃபீஸரில் இவர் போய் கே பார்க்கும்போது அவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ட்ரெஸ்ஸை போடுங்கன்னு திரும்ப திரும்ப கூப்பிடும்போது அவர் நடி அவர் வந்து கேட்கல. இங்கே வந்து குழு வந்து இல்லைன்னு சொன்னாலும் குழுக்கள்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கலையரசன், திவாகர், பார்வதி, இது வந்து முதல்ல சேர்ந்த குழு, ஓகே. அப்புறம் அதில் கமருதீன் வந்தாப்புல, அப்புறம் கமருதீன் வந்ததுமே திவாகர் நகர்ந்து போனார். அப்புறம் திரும்ப திவாகர் வந்திருக்கார், கமருதீன் நகர்ந்து போய் இப்போ அரோரா பக்கம் போயிருக்கார். இந்த ஒரு நாலு பேர் வந்து எப்பயுமே ஒரு ரவுண்டில் இருப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீன், வினோத்து, பிரவீன், இது வந்து ஒரு ஒரு குழுவாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கனி, எஃப்ஜே, கெமி, சபரி, இதெல்லாம் ஒரு குழு. ஓகே, சுபிக்ஷா, வியன்னாலாம் வருவாங்க. வியன்னா, அரோரா, இந்த சுபிக்ஷா இது ஒரு குரூப்பாக இருந்தாங்க. அப்புறம் அதை அதை பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த குழு மனப்பான்மை எப்பயுமே இருக்கும். சமூகம், அதாவது மனிதன் கூடி வாழும் இயல்புடையவன், அவர் ஒரு சமூக விலங்கு. ஓகே, அதனால அவன் சோசியல் அனிமல். ஸோ திவாகர் வந்து பிரவீன் ராஜையும் மற்ற யாரையுமே அவருக்கு வந்து அதான் திவாகர் கிட்ட கொஞ்சம் ஒரு சில பார்ஷாலிட்டி இருக்கும். திவாகர் வந்து பிரவீன் அண்டு வினோத் ரொம்ப ஃப்ரெண்டு இருந்தாலும் பிரவீன் அவர் மதிக்கவே மாட்டார். ஸோ பிரவீன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பிக் பாஸ் சொன்னாருன்ட்டு ட்ரெஸ்ஸை கொடுத்து ட்ரெஸ்ஸை போடுங்கன்னு சொல்றதுக்காக போகும்போது இவர் நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நான் சொல்றதை கேளுங்க, எனக்கு அட்ரஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இதை மறைச்சிட்டு இப்படி போகும்போது அவர் என்ன பண்றாரு, நீ எப்படி என் நடிப்பை வந்து த தள்ளி விடுறதுக்கு வந்த, த தடுக்கிறதுக்கு வந்த, நீ யார் என்ன செய்யறதுக்குன்னு இவர் தள்ளி விட்டு கை கீச்சிடும். ஆனால் என்ன பண்ணுவார்னா, அவன் என்னை நடிக்கிறத தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு பேச்சை மாத்துறாரு திவாகர். இப்பதான் வந்து பிரச்சனையாவது, எல்லாரும் வராங்க, எல்லாத்தையும் டிஃபரன்சியேஷன்லாம் வந்து இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சபரிகிட்டலாம் சொல்லுவாரு, இந்த மாதிரி எப்படி வந்தேன், இவர் எப்படி பண்ணாரு, என் கையை கீச்சிட்டாரு பாரு, பெருசா அடிபட்டு இருக்கு. வினோத்லாம் வருவார். வினோத் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப போனோம்னா நம்ம மாட்டி கொண்டதுனால ரொம்ப பட்டும் படாம தான் இருந்தார். இப்பதான் கனி வராங்க. கனி என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்க சார், அண்ணா கூட கிடையாது, இங்க பாருங்க சார், நீங்க ட்ரெஸ்ஸு போட்டு எவ்வளோ வேணாலும் பண்ணுங்க, ட்ரெஸ்ஸு போடாம இந்த மாதிரி அப்பப்ப பண்ணாதீங்க, அது வந்து சில சங்கடங்கள் இருக்கு, அநாகரிகமாகவும் இருக்கு. இதை வந்து நான் வந்து நீங்க செய்யுங்க செய்யாம, இது என்னோட சஜஷன் தான், நீங்க இதை மீறி கூட தாராளமா நீங்க செய்யலாம், ஆனா இதை சொல்ல வேண்டியது என் கடமைன்னு சொல்லும் போதே அவர் என்ன சொல்லுவார்னா, நீ இதெல்லாம் சொல்லாத, இதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாதுன்னு. ஃபர்ஸ்ட் எடுத்துமே உனக்கு இது ரைட்ஸே கிடையாது, நீ எப்படி இதை சொல்லலாம், நான் நடிக்கிறதுக்கு வந்திருக்கேன், நிறைய நடிகர்கள் வந்து சட்டையை போடாமல் நடிக்கிறாங்க, சிக்ஸ் பேக்லாம் வச்சு நிறைய நிறைய பேர் சட்டை சட்டையை போடாமல் நடிக்கிறாங்க, அப்படி அப்படி இருக்கும்போது நீ எப்படி இதை சொல்லலாம் அப்படின்னு இங்க கேட்பாங்க. அதன் பிறகு வந்து கூட்டம் நிறைய கூடும், ஒரு பிரச்சனை பெருசா போகும். அதன் பிறகு ஹாலுக்கு போயிடுவாங்க. ஹாலுக்கு போகும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸ் இல்லை, நீங்க டபுள் கேம் விளையாடுறீங்க அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா. ஏன்னா இப்ப அவர் எப்படி எட்டு வந்து அதை வந்து டபுள் கேம் விளையாடுறீங்க, ஒன் சைடா பேசுறீங்க, வினோத் எது செஞ்சாலும் நீங்க கேட்க மா வினோத் இல்லை பிரவீன் வந்து எது செஞ்சாலும் நீங்க கேட்க மாட்டீங்கன்னு அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு காரணமே பிரவீன் தான் வந்து கனியை வந்து இதுக்கு அனுப்புறாரு, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு. அப்பயே வந்து இவரு கனிமே, அதாவது பிரவீன் மேல எல்லாருக்குமே காண்டு, அதுக்கு வந்து பார்வதிக்கும் இவரு திவாகருக்குமே இருக்கு. இதுல என்ன விஷயம்னா, திவாகர் வந்து பார்வதி சொல்ற எல்லா விஷயத்தையும் மைண்ட்ல ஏத்தி தான் அவர் பேசுவார். ஏன்னா இவ்வளவு டீட்டெயிலா ஒரு விஷயம் வந்து ஒரு மனுஷனுக்கு எப்படி வருது, எல்லா இடத்துலையும் போய் பார்க்க முடியாது. ஆனா பார்வதி எல்லாத்தையும் கவனிச்சு புறம் பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லும்போது இவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிறார். இப்ப ஹாலில் வந்து ஒரு பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்கும்பொழுதுதான் வந்து சபரிக்கும் திவாகருக்குமே ஒரு பெரிய கான்ஃபிளிக்ட் வரும், பெரிய சண்டை வரும். அந்த டைம்ல தான் கனி என்ன சொல்லுவாங்கன்னா, சொல்றதை சொல்லுங்க, சொல்லாத்து போங்க, இதுல சம்மந்தப்பட்டவன் நானு, அநாகரிகன்ற வார்த்தையை எடுத்து வச்சுட்டாங்க. ட்ரெஸ்ஸே இல்லாமல் தீபாவளிக்கு வந்து நம்ம ட்ரெஸ்ஸு இல்லாமல் தான் வந்து என்னெல்லாம் தேய்ச்சிட்டு இருக்கோம். நான் அப்போ வந்து கனி சொல்லுவாங்க, அம்மா இந்த வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து சம்டைம்ஸ் வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல், ஐ மீன் மேலே ட்ரெஸ் இல்லாமல் தான் போகிறாங்க வராங்க. அதை வந்து நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. சில விஷயங்கள் சில சங்கடங்களும் இருக்குது. இது வந்து பண்ணுங்க பண்ணாதுங்க போங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அநாகரிகமாக இருக்குன்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த வார்த்தை ரொம்ப தப்பு. அதாவது இயல்பாக பேசுகிற வார்த்தை தான் அது. இது என்னுடைய சஜஷன் தான், இது என்னுடைய கருத்து, அதை ஏற்றுக்கோங்க ஏற்றுக்காம போங்க, இது நீங்கள் திரும்ப கூட பண்ணுங்க, உங்களை யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. இது என்னுடைய சஜஷன் சொல்றது தான். சொல்லும்போது பார்க்கறதுக்கு அநாகரிகமாக இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. திவாகரை பொறுத்தவரையும் அதை கரெக்டாக பிடிச்சுவாங்க. சாமான் கழுவிட்டு இருக்க பார்வதி அதை கரெக்டாக பிடிச்சிட்டு கத்த ஆரம்பிப்பாங்க. எப்படின்னா அது எப்படி அநாகரிகமாக ஆகும் அப்படின்னு அவங்க எடுத்துட்டு வருவாங்க. இந்த இடம் நீர்த்து போனதுக்கு காரணம் தான். பிரச்சனை என்னன்னா, பிக் பாஸ் சொன்னாரு நான் வந்து கூப்பிட்டா அவர் வரல, இதுதான் ரூல் மீறல் அப்படின்ற சொன்னீங்கன்னா அங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது. கனி உலார் வந்து இந்த சட்ட பிரச்சனையை வந்து சொல்லவுமே அந்த விஷயம் திசை மாறி திவாகர், அதாவது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வார்த்தை விட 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 பார்த்தீங்கன்னா அது வந்து எங்கெங்கேயோ போயிடுச்சு. ஓகே, கனி இந்த இடத்துல வந்து அமைதி காத்திருந்தாங்கன்னா, நீங்க ஏன் வந்து ச நீங்க வந்து சட்டை போட்டுட்டு வரணுன்றத வந்து தலை சொல்றாரு, அதை நீங்க ஃபாலோ பண்ணணும் தானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பிரச்சனையே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நடிக்கிறதுக்கு வந்திருக்கேன், அதை தடுக்கிறதுக்கு யாருமே எந்த ரைட்ஸுமே கிடையாது அப்படின்னு திவாகர் வந்து சொல்றாருன்னா, அப்ப அதுக்கு தான் அந்த மரியாதையை முதல்ல கத்துக்கணும்னு ஒரு வீடியோ போட்டேன். முதல்ல ஹோஸ்ட்டுக்கு அந்த மரியாதை கொடுக்கணும் எல்லாரும். அவரே லெஃப்டில் லீட் பண்றாங்க. அப்புறம் அவர் வந்து இந்த இயர்ல இருந்து அவர் கொஞ்சம் அதை டேக் ஓவர் பண்ணி டேக் the கால் அப்படின்ற மாதிரி அதை டேக் ஓவர் பண்ணியிருக்காரு கொஞ்சமா. பிக் பாஸை அவங்க மதிக்கிறதே கிடையாது. பிக் பாஸ் என்ன சொன்னாலும் பேசிட்டு இருக்காங்க. ஆதிரையெல்லாம் வந்து மைக்க போடுமான்னா அவங்க கிடக்கிறான் மயிராண்டி மூமெண்ட்ல தான் வந்து சாப்பிட்றேன்னு தெரியுது இல்ல. இப்போ நம்ம என்ன செய்வோம், டக்குன்னு போய் கையெல்லாம் கழுவிட்டு போவோம்ல. இங்க எப்படின்னா, முதல்ல வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறவர்லையும் தான் நீங்க வந்து ஐயா சாமி அம்மா சாமிலாம். வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய சுய சுயரூபத்தையும் சுய புத்தியும் அதில் காமிக்கிறீங்க. அதுதான் அங்கே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் ஒரு பத்து பைசாவுக்கு கூட மதிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது அதுக்கு கீழே உட்படுற வார வாரம் தலைவராக தேர்ந்தெடுக்கிறவங்க மட்டும் இவங்க எப்படி மதிச்சிருவாங்க சொல்லுங்க. அப்ப இந்த கண்டிப்பு டிசிப்ளின்லாம் அங்கிருந்து வரணுன்றதுக்காக தான் நான் வந்து முதல்ல மரியாதை கற்றுக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரைட்? இப்ப இந்த ரூல்ஸை நீ ஃபாலோ பண்ணிருக்க பண்ணாம நீ இன்னும் அங்கே நடிச்சிட்டு இருக்க நடிச்சிட்டு இருக்க இங்கே வந்திருக்க, ரூல்ஸ் is rule அப்படின்னு நீங்க சொல்லி எல்லாருமே அதுக்கு கூட்டா பேசியிருந்தீங்கன்னா திவாகர் இன்னைக்கு வந்து தொக்கா மாட்டிருப்பார். சட்டையை எடுத்துட்டு வந்து அநாகரிகன்ற ஒரு வார்த்தை சொல்லி நீ எப்படி இதை அநாகரிகன்னு சொன்ன, அப்ப இங்க எல்லாருமே தான் அநாகரிகமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிறதுமே அப்பதான் அவர் என்ன சொல்லுவாருன்னா, நேரம் கூட தான் அநாகரிகமா இருக்குது, நீ வந்து எஃப்ஜே வந்து கட்டி பிடிக்கிறது எனக்கு அநாகரிகமா இருக்குதுன்னு சொல்லுவார். இப்ப இந்த இந்த வார்த்தைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து எஃப்ஜே வந்து நான் அக்கான்னு சொல்லி கட்டி பிடிக்கிறது நீ எப்படி வந்து தப்பா பேசலாம் அப்படின்னு அவரு கத்தும் போது தான் சபரி உள்ளார வரும்போது சபரியும் திவாகருமே வந்து அங்க வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன் போகும். அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கூட தான் வந்து எஃப்ஜே வந்து ஆதிரையை கூட்டு போய் தனியா பேசிட்டு இருந்தாரு, இது ஒரு பிராது. ஆர்ஜே வந்து அதாவது எப்படின்னா, ஆர்ஜே அப்பா சொல்ல மாட்டாரு, ஆர்ஜே சொல்லுவாரு, நீ கூட தான் எல்லா பொண்ணுங்கிட்டே போய் முத்தம் கேட்குற, எல்லா பொண்ணுங்கிட்டையும் ரீல்ல நடிக்க சொல்ற, கட்டிப்பிடிக்க சொல்ற, இதெல்லாம் நாங்கள் வந்து தப்பா பார்த்தோமா, நீ ஏன் இதை தப்பா பார்த்த அப்படின்னு அவர் சொல்லும்போது அவர் சொல்லுவார், நீ கூட தான் ஆதிரையை தனியாக கூப்பிட்டு போன, போய் பேசிட்டு இருந்த. இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா ரம்யா எதுக்கும் சப்போர்ட் வரும்போது ரம்யா கண்டிப்பாக கடம் கடம்னா கத்தி விட்டுருவாப்புல எஃப்ஜே. ஏன்னா ஏற்கனவே ஆதிரையும் என்னையும் வச்சு பேசிட்டு இருக்கான், அப்புறம் நீ வந்து எனக்கு பேசணும்னா என்ன உன்னையும் என்னையும் வச்சு பேசுவாங்க அப்படின்ட்டு அதில் வந்து கத்தி விடுவாப்புல. பயங்கரமான கத்தல் ஆக்சுவலி. அந்த பொண்ணு வந்து ஓரமாக போய் உட்காந்துரும். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இது கூட தான் எனக்கு அநாகரிகமாக இருக்குது அப்படின்றத திவாகர் வந்து கரெக்டாக பதிவு பண்ணுவார். நான் அதான் சொல்லுவேன், இந்த வீட்டை பொறுத்தவரையும் நல்லவன் கெட்டவனவன், கெட்டவன் நல்லவனவான். இதே திவாகருக்கு சபரி, விக்கல் விக்ரம் எல்லாரும் போய் அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ இப்படி பண்ணனா உன்னை வந்து தொக்கா மாட்டி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் ஆமாமான்னு கேட்டுட்டு இன்னைக்கு நிக்க விக்கல் விக்கிறத விக்கத்து நிற்கிற அளவுக்கு பண்ணிட்டாரு. சபரிலாம் வந்து வேற லெவல் ஆக்சுவலி, கூல் சபரிலாம் சொல்லி பேசுற அளவுக்கு ஆச்சுன்னு வச்சுக்காங்க. சபரிக்கு வந்து அது இன்னும் வேணும், இன்னும் இதுக்கு மேலேயும் வேணும். காரணம்னா நீங்க வந்து பா பாம்புக்கு பால் ஆத்துட்டு இருக்கீங்க. பாம்பு ஆக்சுவலி அது அந்த நேரத்துக்கு வந்து அமைதியா போனாலும் பாடம் எடுத்து கொத்தும். அதான் திவாகர் ஆக்சுவலி. ஸோ ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து இருக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே திவாகரை பற்றின ஒரு ஐடியாலஜி இன்னைக்கு வந்திருக்கும். பட்டு இங்கே நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரியல, மியூச்சுவல் கன்சர்ன் ஒன்று இருக்குது, வற்புறுத்துறதுன்னு ஒன்று இருக்குது. மியூச்சுவல்னா ரெண்டு பேரும் ஒன்றா இணைந்து புரிந்து பேசி அவங்களுக்கு பிடிச்ச செய்கிறாங்க, அது வந்து தப்பாகாது, ரெண்டு பேருக்குமே புடி பிடிச்சிருக்கு. ஆனால் பாரு என்ன பண்ணுறாங்கன்னா, கமருதீன் மேலே கால் போட்டு எல்லாம் பண்ணிட்டு அவன் என்ன கேட்டால் தப்பாக வந்து அன்வான்டடாக அன்வான்ட் டச்லாம் அவன் பண்ணுறான் அப்படின்றதையும் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. ஓகேவா? இதில் எஃப்ஜே வந்து உயிர் நாடியை பிடிச்ச கதையும் இன்னைக்கு வந்தது ஆக்சுவலி. அது அப்படியே பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றா போயிடுச்சுன்னு வச்சுக்காங்களேன். ஸோ என்ன விஷயம் இப்போ என்னன்னா, இதுதான் இப்போ பிரதானமான விஷயமா பார்க்கப்படுறது வந்து இதுதான். அதாவது நீ கூட தான் ஆதிரை கூட போன அப்படின்றது. அதனால தான் நான் சொன்னேன், மியூச்சுவல் வேற, வற்புறுத்தல் வேற. எனக்கு இத்தா கொடு, எனக்கு வந்து என் கூட ரீல் பண்ணு அப்படின்றது வற்புறுத்தல். அவங்களா வந்து இப்போ அரோரா வந்து பண்றாங்கல்ல, அது அவங்களா வந்து பண்றாங்க, அது மியூச்சுவல். திவாகருக்கும் அரோராவுக்கும் இருக்கிற மியூச்சுவல் அது ஆக்சுவலி, அதை நீங்க தப்பா சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆதிரையும் எஃப்ஜேவும் அது அவங்களுடைய மியூச்சுவல், அது ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சுதான் பண்றாங்க. ஆனால் நீங்கள் செய்வது வந்து வற்புறுத்தல். நிறைய பேர், அதாவது நான் சொல்றது அரோரா தவிர்த்து மற்ற எல்லாருக்கையும் அவர் வந்து பண்ணாரு, அதை தான் வந்து அன்னைக்கு அட்வைஸாக அவங்க பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுதான் ரெட் கார்டுன்றது வந்து கொடுக்குற அளவுக்குன்னா நீங்கள் ரூல் மீறினாரு போனாரு அதனால தள்ளி விட்டாரு போனது வந்து நீர்த்து போற மாதிரி அநாகரிகன்ற வார்த்தை கனி எடுத்து வருவோம். கனி அப்படி சொல்லிட்டா, கனி கனி எங்க அடிச்சா மாட்டுவாங்கன்றதை எஃப்ஜே கூட அவர் வந்து லீக் பண்ணதுமே நீ எப்படி இதை வந்து பேசலாம்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே ஓரளவுக்கு திவாகரை அகேன்ஸ்டா போனாலும் கூட பார்வதியுடைய சப்போர்ட்ல அவர் கொஞ்சம் எகிரிட்டு இருக்காரு. அவர் நடிக்க வரல, இங்க ரூலை மீறாரு அப்படின்றத விஜேஎஸ் அதை வந்து கண்டிக்கணும். அது பிக் பாஸ் எப்படி பண்றாங்க போறாங்கன்றது வரும் காலங்கள் நான் பார்ப்பேன். இது குறித்தா உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் அதை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் திவாகருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றதையும் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். வேற என்ன, மீண்டும் வேறு ஒரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.